ஆரியன் பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு சிவியர் பேக் பெயினுங்க. எனக்கு வந்து நேச்சுரல் டெலிவரி தான், அதாவது நார்மல் டெலிவரி தான். பட் ஸ்டில் பார்த்திங்கன்னா ஒரு பேக் பெயின் கண்டினியூஸாக ஒரு 6-7 இயர்ஸாக இப்போ வரைக்குமே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு செகண்ட் பேபியும் டெலிவரி ஆயிடுச்சு. அதுவும் வந்து நார்மல் டெலிவரி தான். பட் ஸ்டில் வந்து அந்த பேக் பெயின் வந்து இன்னுமே குறையல. பட் நான் இந்த வீடியோ எடுத்து வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இது எதுக்காகனா நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி பெட்டெல்லாம் ரெடி பண்ணேன். பட் ஸ்டில் வந்து டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து ஈவன் ஃப்ளோரில் படுங்க, இல்லை கீழே படுங்க அப்படின்ட்டு. மோஸ்ட்லி கீழே படுத்துக்குவேன். பட் சப்போஸ் வந்து ஆரியன் வந்து கூடயே படுக்கணும்னு சொன்னான்னா நான் கட்டலில் ஆரியனோட படுத்துக்குவேன். பட் வந்து நான் வந்து கட்டல் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். 6க்கு 8 சைஸில் பெருசாக மாஸ்டர் பெட்ரூமில் பண்ணியிருக்கோம். பட் வந்து அதுக்கு வந்து மேட்ரஸ் மட்டும் வாங்காமே வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா ஈவன் ஃப்ளோரில் படுக்க சொன்னாங்க, ஆரியன் நான் இல்லாமல் படுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் நாங்கள் எங்கேயாவது ரிலேட்டிவ் வீட்டுக்குலாம் போனோம்னா ஆரியன் பெட்டை பார்த்தா ஓவர் எக்ஸைட் ஆயிடுவான். அவன் அந்த பெட்டை பார்த்து தான் எக்ஸைட் ஆகிறான்றது எனக்கு ரொம்ப நாள் தெரியல, அவனுக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல. பட் ஒரு நாள் வந்து என்கிட்ட கேட்டான், அம்மா எல்லார் வீட்லேயும் பெட் இருக்குது, நம்ம வீட்டில் ஏன் இல்லை அப்படின்னு சொன்னான். அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு உடனே வந்து பெட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமைஸ் பண்ணி பண்ணது தான், நம்ம காட்டுக்கு தகுந்த மாதிரி. ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ஸு 17.5 வந்தது. டெலிவரி சார்ஜஸ் பார்த்திங்கன்னா அந்தியூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து 400 வாங்கினாங்க. ஸோ 17.900 டோட்டலாக. ஸோ இதுதான் இன்றைக்கோட video. Hope you like it. உங்கள் எல்லாரையும் நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த பெட் கவர் பார்த்திங்கன்னா அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருக்குங்க, செம்ம சாஃப்டாக காட்டனு. இதோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Okay guys, bye.